அட என்னப்பா இது, Ashwin Retirement அனௌன்ஸ் பண்ணும்போது அப்படியே தோனியோட ஸ்ட்ராட்டஜியை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. இப்படி தாங்க அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட்டையும் தோனியோட ரிட்டையர்மெண்ட்டையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேற்று மேட்ச் முடிஞ்சோடனே கரெக்டாக அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இது வந்து நிறைய பேர்த்துக்கு அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்து இருந்துச்சு. ஏன்னா இந்த சீரீஸ் முடிஞ்சவொடனே தான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாருன்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் மிட் ஆஃப் the test சீரீஸ்லேயே இவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ இதுக்கு தான் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அஸ்வின் வந்து தோனியோட ஸ்ட்ராட்டஜியை அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காருப்பா. ஏன்னா தோனியும் இதே மாதிரி தான் டெஸ்ட் சீரீஸோட பாதியிலே வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார். இதே மாதிரி 2014 என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ் வந்து விளையாடும் போது இதே மூணாவது டெஸ்ட் மேட்ச் முடிஞ்சவொடனே தான் தோனி வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணார். இப்போ அதே மாதிரி அஸ்வினும் டெஸ்ட் சீரீஸோட பாதியிலே ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பாருங்க, அதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ் தான், இதுவும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ் தான். இதை வந்து பார்க்கும்போது தோனியோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி அப்படியே அஸ்வின் ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நிறைய பேர் இந்த மாதிரி கம்பேர் பண்ணி பதிவுகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி கூட நம்மளோட ரவிசாஸ்திரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Ashwin Retirement அனௌன்ஸ் பண்ணோடனே எனக்கு இப்போ இந்த சமயத்தில் தோனியோட 5 நிமிஷம் ஃபேர்வெல் ஸ்பீச் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா 2014 யாருமே எதிர்பார்க்கல அப்போ எங்களோட இந்தியன் கேப்டன் வந்து ரிட்டையர் ஆவாருன்னு. ஆனால் அவர் வந்து திடுதிப்புன்னு ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அந்த ஒரு டெஸ்ட் சீரீஸில் இந்தியா மோசமான நிலைமையில வந்து இருந்தோம். மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து ட்ரா ஆச்சு. அப்போ தோனி என்ன சொன்னார் அப்படின்னா, நான் என்னோட பிளேயர்ஸ் கிட்ட வந்து பேசணும்னு சொன்னார். அப்போ நான் கூட என்ன எதிர்பார்த்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி மேட்ச் ட்ரா இருக்குல்ல, இதுக்காண்டி தான் பிளேயர்ஸ்க்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்ல போகிறார் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்போ தோனி என்ன சொல்லிட்டாருன்னா, நான் இதோட வந்து விடைபெறுறேன், இனிமேல் அடுத்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், நான் என்னோட சப்போர்ட்டை தான் உங்களுக்கு கொடுப்பேன்னு பொசுக்குன்னு ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இதை வந்து எங்களால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா எங்களால் கொஞ்சம் கூட கெஸ் பண்ணவே முடியல அவர் ரிட்டையர்மெண்ட்டை தான் அனௌன்ஸ் பண்ண போகிறாருன்னு. ரொம்ப கேஷுவலாக தான் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. எங்களுக்கு ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல அவர் ரிட்டையர்மெண்ட்டை தான் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறான்னு. நாங்கள் வந்து கேஷுவலாக எங்களோட வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவர் ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ இதே மாதிரி தான் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட்டும் வந்து இருக்குது அப்படின்னு ரவிசாஸ்திரி அவர்கள் கூட இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காரு. எல்லாரும் தோனியோட ரிட்டையர்மெண்ட்டையும் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட்டையும் கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கப்ப Sunil Gavaskar அவர்கள் மட்டும் அஸ்வினை பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் என்னதான் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ண டைமிங் வந்து ரொம்ப தப்பு. நீங்கள் நியாயப்படி இந்த டெஸ்ட் சீரீஸ் முடிஞ்சவுடனே தான் நீங்கள் ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா இப்போ ஸ்குவாடில் எதுக்காண்டி எல்லா பிளேயர்ஸையும் நம்பி வந்து எடுக்கிறாங்க, நிறைய பிளேயர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா டீமில் ஆல்ரெடி விளையாண்டுட்டு இருக்க பிளேயர்ஸ்க்கு ஏதாவது இன்ஜுரி ஏற்படும் போது அப்போ இருக்கிற பேக்கப் பிளேயர்ஸ் ரொம்பவே முக்கியம். அதனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் சிட்னி டெஸ்ட்டுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா சிட்னி பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக இருக்கக்கூடிய பிச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த டெஸ்ட் மேட்ச்சில் விளாண்டுருக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவசரப்பட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் எடுத்த முடிவு தப்பு அப்படின்னு இது மாதிரி Sunil Gavaskar அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஆனால் என்னதான் அவர் இந்த மாதிரி விமர்சனம் பண்ணாலும் அஸ்வின் எடுத்த முடிவு சரி அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அஸ்வின் ஒரு வகையில் சிட்னி டெஸ்ட்டில் கூட நமக்கு வாய்ப்பு கிடைக்க சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிருந்தாலும் இப்போ ஜடேஜா வந்துட்டார். ஜடேஜாவை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்லேயே நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறனால அஸ்வினுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் ரொம்பவே கம்மி. ஸோ இதனால தான் அவர் பிளான் பண்ணி எப்படியும் அடுத்து நம்ம மேட்ச் விளையாட போகிறதில்ல, அதனால் இப்போவே ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு போல். ஆனால் இதுக்கு நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.